போர் நிறுத்தத்தை மீறி பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதலை தொடர்ந்து கொண்டிருக்குன்னு த தகவல் வெளியாகிட்டு இருக்கு. நான்காவது நாளாக வான்வெளியிலே ட்ரோன்களை அவர்கள் பறக்க விட்டு இந்திய பகுதிக்குள்ளே தாக்குதல் முயற்சி மேற்கொண்டிருக்கிறதா தகவல் வெளியாக இருக்கிறதுனால காஷ்மீருடைய முதலமைச்சர் உமர் அப்துல்லாவும் அதை என்னுடைய ஸ்ரீநகர் உள்ளிட்ட சுற்றியுள்ள பகுதிகளெல்லாம் குண்டு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கிறது, போர் நிறுத்தம் என்ன ஆச்சு என்கிற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். செய்தி முக்கிய செய்தி நிறுவனங்களும் அதை ட்ரோன் தாக்குதல்கள் தொடர்ந்திருக்கிறதாக சொல்லியிருக்கிறதுனால நம்மோடு முன்னாள் இராணுவ அதிகாரி மேஜர் மதன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். அதிகாரப்பூர்வமாக இராணுவ வட்டாரத்திலிருந்து தாக்குதல் குறித்து இன்னும் வரலனாலும் செய்தி முகமைகளின் அடிப்படையில் காஷ்மீருடைய முதலமைச்சருடைய எக்ஸல பதிவின் அடிப்படையில் நான்காவது நாளாக பாகிஸ்தான் அத்தை மீறி இருக்கிறது, இந்திய எல்லைக்குள் தாக்குதலை நடத்தி இருக்கிறது. பல இடங்கள்ல முன்னெச்சரிக்கையாக பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க, மின் விநியோகம் நிறுத்தம் பண்ணியிருக்காங்க, ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டதை உறுதிப்படுத்திருக்க சூழல்ல போர் நிறுத்தத்தை மீறி பாகிஸ்தான் தாக்குதல் நடத்துவது உறுதி என்பது தெரிந்திருந்தால், அதிகாரப்பூர்வமாக அந்த தகவல் வந்தால், அப்படி நடந்திருந்தால் பாகிஸ்தான் என்ன சொல்ல நினைக்குது இந்தியாவுக்கும் அமெரிக்கா போன்ற சர்வதேச நாடுகளுக்கும்?
இல்ல, நம்ம அடிப்படையா புரிஞ்சுக்க வேண்டியது பாகிஸ்தான் அப்படின்றது ஒரு நாடு கிடையாது. அது ஒரு தற்காலிகமான ஒரு அமைப்பு. ராணுவம், ராணுவத்துக்குள்ள ஐஎஸ்ஐ, ஐஎஸ்ஐக்குள்ள ஒரு டீப் ஸ்டேட், அங்க இருக்கக்கூடிய ஜமீன்தார்கள், அவங்க நடத்தக்கூடிய ஆட்சி, ஒரு இருபது குடும்பங்கள், ஷெபாஸ் ஷெரீப், நவாஸ் ஷெரீப், பிலாவல் பூட்டோ அவர்களுடைய குடும்பம், இதே ஒரு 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 ஒருத்தர் எடுக்கக்கூடிய முடிவோ இல்லை கலந்து ஆலோசித்து நம்ம நாடு மாதிரியோ கிடையாது. இந்த சீஸ்ஃபயர் வயலேஷன், இந்த சீஸ்ஃபயர் அறிவிக்கும் போதே நான் எதிர்பார்த்ததுதான். இது ஒன்றும் புதுசா எனக்கு தெரியல. பட் அந்த முறை நான் பேசியிருந்தோம்னா அப்படின்னா இல்ல இல்ல இது ஏதோ போருக்காக இவர் பேசுறாரு அப்படின்றது போன்ற ஒரு தோற்றம் ஏற்படும் அப்படின்றத நான் அமைதியா இருந்தேன். இது எதிர்பார்த்ததுதான். இந்த எதிர்பா இந்த இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது ஏற்கனவே நம்மளுடைய கேபினட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டி பிரதமர் தலைமையில தலைமையில முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியும். அதை தான் இப்ப இந்திய ராணுவம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட ஒரு அன்பான வேண்டுகோள் மீடியா மற்றும் மக்களுக்கு, கொஞ்சம் பொறுமையா அமைதியா இருங்க. இந்த நாட்டை நம்ம இன்னைக்கு நேற்று டீல் பண்ணல, எத்தனையோ வருடமா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அத்தனையும் மீறி அந்த நாடு எந்த நிலைமையில இருக்கு அப்படின்றத பாக்குறோம். இந்த இடத்துல அரசு இப்ப இருக்கக்கூடிய கேபினட் எடுக்கக்கூடிய முடிவுகள், குறிப்பா பாதுகாப்பு படையினர் எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு இந்த நாட்டுக்கு எது சரியோ அதெல்லாம் அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போதைக்கு நான் ஒண்ணு என்னால சொல்ல முடியும், எது நமக்கு சாதகமாக இருக்குமோ ஒரு லாங் டேர்ம்ல அந்த இடத்துலதான் இப்ப பாகிஸ்தான் வசமா வந்து சிக்கியிருக்கிறாங்க. இதுக்கு மேல இதை டீட்டெயிலா நல்லா பேச முடியாது. இதற்கான நேரம் வரும்போது நான் கண்டிப்பா அதை பத்தி பேசுவேன்.
மதன் சார், இன்னொரு விஷயத்தை இதில் பார்க்க முடிகிறது. இந்த போர் நிறுத்தம் என்கிற அறிவிப்பை டொனால்ட் ட்ரம்ப் தான் எக்ஸலத்தில் பதிவு பண்ணுறார். மூன்றரை மணிக்கே பேசியிருந்தாலும் கூட அப்புறம் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் அதை உறுதிப்படுத்துறாரு. பாகிஸ்தானுடைய பிரதமர், துணை பிரதமர்லாம் அதை உறுதிப்படுத்துகிறாங்க, வரவேற்றிருந்தாங்க, அமெரிக்காவுக்கு நன்றியெல்லாம் சொல்லியிருக்க சூழலில் இப்போ இராணுவம் இந்த அத்துமீறி தாக்குதலை நடத்துவது உண்மையாக இருந்தால் இப்போ பாகிஸ்தானில் இராணுவ ஆட்சிக்கு வந்துட்டா இல்லை இராணுவ ஆட்சி வரப்போகுதா?
அவங்க ராணுவமே உடைந்திருக்கு, அதுதான் பிரச்சனை. ஒரு பிரிவினர் ராணுவத்துல இந்த பிரச்சனை வேண்டாம், நம்மளுடைய நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்ற கருத்துக்கள் அவங்களோட முன்னாள் ராணுவ தளபதி, குறிப்பா முன்னாள் விமானப்படை தளபதி, ஒரு மூத்த அதிகாரி இன்னைக்கு அவங்களோட தொலைக்காட்சியில பேசியிருந்தா அவங்க இடத்துல எல்லாருமே அதை பார்த்தாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்குமே தெளிவா தெரியுது, இந்தியா எப்ப நினைச்சாலும் எங்க வேணாலும் அவங்க தாக்க முடியும், அவங்க வாங்கி வச்சிருக்கக்கூடிய சீன ஆயுதங்கள் எதுவுமே பயன்படலை அப்படின்றது இந்த கடந்த மூன்று நாட்களா ஏழு எட்டு ஒன்பது இன்று பத்து நான்கு நாட்களா தெரியுது, தெளிவாவே தெரியுது. ஆனா அதை மீறி தன்னுடைய பதவியை காப்பாத்திக்கணும் அப்படின்ற தனி மனிதா இருக்கக்கூடிய அசீம் முனீர் எடுக்கக்கூடிய முடிவுக்கு அந்த நாடு அனுபவிச்சுதான் ஆகணும். அதை நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ராணுவம் அவங்க கண்ட்ரோல்ல அரசு, அந்த அரசுக்குள்ள ஒரு அரசு இருந்தா பரவாயில்ல, ஒரு கட்சி இருந்தா பரவாயில்ல, அதுலயே பாத்தீங்கன்னா பல கட்சிகள் ஒண்ணு சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இந்த எலெக்ஷனே ஒரு போர்ஜரியான ஒரு எலெக்ஷன் தான். இப்படிப்பட்ட நாட்டுல யாருக்கிட்ட அவங்க பேசி முடிவெடுப்பாங்க அப்படின்றதுதான் மிக, இப்ப யார்கிட்டயா நம்ம பேசுறோம் அப்படின்ற போது நீங்க கொஞ்சம் வரலாற்றையும் பாருங்க. பாரத பிரதமர், அன்றைய பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் அமைதி அமைதிக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்லி அந்த லாகூருக்கு ஒரு பஸ் எடுத்துட்டு போய் அந்த உரை இன்னி வரைக்கும் உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையா இருந்தது. அது நடந்த நாற்பது நாள்ல நம்ம கார்கில் போரையும் நம்ம பார்த்தோம். இது வந்து பாகிஸ்தானை வந்து டீல் பண்ணக்கூடிய செக்யூரிட்டி சர்க்கிள் இருக்கிறவங்களுக்கு, இதை பாக்குற எங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மக்களுக்கு இந்த புரிதல் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் டிஃபிகல்ட். நம்ம செய்திகளை தான் பார்த்தவங்க இதாகிறாங்க. நிச்சயமா இது ஒன்றும் எதிர்பார்த்ததுதான். பாகிஸ்தான்ல ஒரு ஒரு அரசு அந்த மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு எம்பிக்கள் இருந்து நம்ம நாடுல எப்படி ஜனநாயகம் இருக்கோ அந்த மாதிரி நாடு அது கிடையாது. இப்ப ராணுவத்துக்குள்ளேயே பிளவு இருக்கிறதுனாலதான் இப்ப அசீம் முனீரை மீறி வேற யாராவது ராணுவ தளபதி கலகம் ஏற்படுத்த நினைக்கிறாரா, இல்ல வேற யாராவது ராணுவ தளபதி இந்த முடிவை எடுத்து சீஸ் ஃபயர்ன்ற முடிவை எடுத்து அதை வலியுறுத்தி அதை உடைக்கிறத அசீம் முனீர் பண்றாரா அப்படின்றது காலையில தான் தெரியும்.
சார், நிறைய இன்னொரு கேள்வி சார். பாகிஸ்தான் இந்த மாதிரி ஏமாற்று வேலையை செய்யுங்கிறது இந்தியாவுக்கு நல்லா தெரியும். நீங்கள் இராணுவ அதிகாரியாக அதை மீண்டும் உறுதிப்படுத்துறீங்க, அவங்களுடைய வேலை நீங்கள் எதிர்பார்த்த ஒன்று தான் சொல்கிறீங்க. இராணுவம் அதிகாரத்துக்கு முழு அதிகாரத்துக்கு இந்த போரை நடத்த விரும்பினா பாகிஸ்தான் இராணுவத்துக்கு முழுமையாக இந்திய இராணுவத்தினுடைய பலம் தெரியும். இப்போ சமரச பேச்சை நடத்தி இதுக்கு முன்னெடுத்தது அமெரிக்கா. அப்போ இந்தியா அமெரிக்கா பிராந்தியத்தில் இருக்கிற ஒரு வல்லரசாக இருக்கிற இந்தியா, உலகளாவிய வல்லரசாக பார்க்கப்படுகிற அமெரிக்கா, அப்போ இந்த ரெண்டு நாடுகளையும் எதிர்க்கிற அளவுக்கு பாகிஸ்தான் இராணுவத்திற்கான கட்டமைப்பு இருக்கா? அப்போ அதுக்கான துணிச்சல் அவருக்கு அப்போ சுயமாக அந்த முடிவு எடுக்கல, அப்போ யாரோ பின்னணியில் இருந்து இயக்குறாங்களா இராணுவத்தை?
அடிப்படையா இன்னொரு விஷயம், பூலோக அரசியல்ல ஜியோ பாலிட்டிக்ஸ்ல புரிஞ்சுக்கணும். பாகிஸ்தான் ஒரு சீனாவுடைய கைக்கூலி. இப்ப அமெரிக்காவோட அழுத்தத்தின் பேர்ல இந்த முடிவு எடுத்திருக்காங்க. சீனாவின் அழுத்தத்தின் பேர்ல அவங்க தொடர்றதுக்கான வாய்ப்புமே இருக்கு. இது ரெண்டையுமே நம்ம பார்க்கணும். ஒரு பக்கம் ஐஎம்எஃப், அமெரிக்க உதவி, அமெரிக்க ஆயுதங்கள் இருந்தாலும் கடந்த ஒரு பத்து வருடமா அவங்க சீனாவுடைய அடிமையா தான் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அந்த சிபெக் ப்ராஜெக்ட் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் அவங்களுடைய முழு இதுவே சைனாவுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இப்ப சீனாவை நம்ம ஒதுக்கி வச்சு இதை பார்க்க முடியாது. இப்ப ட்ரம்ப்பை வீக்கன் பண்றதுக்கு சீனா இதை செய்யறதுக்கான நடவடிக்கைகள், இந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள். ஏன்னா ட்ரம்ப்புக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானம் ஏற்பட்டிருக்கு. அவர் அவர் சைட்ல போய் ஒரு எக்ஸ்பிரஸ் தளத்துல பதிவு போட்டு ரெண்டு பேர் இருக்காங்க, சண்டை போடாதீங்கப்பா நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவு தன்னை ஒரு பெரிய ஒரு பிம்பமா அவர் காமிச்சார். அந்த பிம்பம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள உடஞ்சு போச்சு. அது நம்ம கண்ணு முன்னாடி நடக்குது. அதே ட்ரம்ப் அவர்கள் கிட்ட இவங்க கொடுத்துருக்கக்கூடிய எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானம் ஐம்பத்தாறு விமானங்கள் கிட்டத்தட்ட இன்னைக்கு இயக்கத்துல இருக்குது. அந்த விமானத்தை நாளைக்கு நினைச்சா அமெரிக்காவால் நிறுத்த முடியும். இது பூலோக அரசியல்ல இங்க பாகிஸ்தான்ற ஒரு நாடு ஒரு தலைவர் அப்படி இருந்தா கிடையாது, அது பிரச்சனை கிடையாது. பல பவர் சென்டர்ஸ் அங்க இருக்கு. யாரு எதுல விளையாடுறாங்க அப்படின்றது இது காலம் தான் பதில் சொல்லும். இன்னும் ஒரு வாரம் கழிச்சு நமக்கு கிளாரிட்டியா நான் என்னோட சேனல்லே கூட நான் அதை பத்தி நிறைய பேசுவேன். பட் இப்போதைக்கு நான் சொல்ற விஷயம் என்னன்னா, மக்கள் பதட்டம் அடைய வேண்டாம். உங்க ராணுவம், உங்க ராணுவத்தோடைய கடைசி வீரர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த நாடு பாதுகாப்பா தான் இருக்கும். அந்த நிம்மதியோட நீங்க எல்லாம் அமைதியா இருங்க, தூங்குங்க, ஒன்றும் நடக்க போறது கிடையாது. இவங்களை எப்படி ஒடுக்கிறதுன்றது இந்திய ராணுவத்துக்கு தெரியும். இந்திய ராணுவம் அரசுக்கு கட்டுப்பட்ட ஒரு பொறுப்பான ராணுவம். இப்ப அரசுக்கு கொடுக்கக்கூடிய முடிவை செயல்படுத்துவது இந்திய ராணுவத்தோட வேலை. இனி வரக்கூடிய இரவு என்னவா இருக்கு அப்படின்றத பாருங்க. நம்ம உலகங்கள் எல்லாருமே நம்ம நம்ம தாக்கிட்டாங்க இந்த மாதிரி நியூஸ் தான் நம்ம பேசுறோமே ஒழிய, இதே நேரத்துல பெஷாவர் நகரத்தின் மீது இது வரைக்கும் இந்தியா கை வச்சது கிடையாது. இந்த சமயத்துல முதல் முறையா பெஷாவர் நகரத்துல ட்ரோன் தாக்குதல இந்தியா ராணுவம் செஞ்சுட்டு வராங்க. ஸோ இது கொஞ்சம் பொறுமையா இது வந்து இது இது நம்ம இருபத்தி நாலு மணி நேரம் இன்னைக்கு மீடியா மீடியா இருக்கு, நமக்கு இன்ஃபர்மேஷன் ஃப்ளோ இருக்கு, அதனால அந்த பதட்டம் நமக்கு தெரியுது. இது எதிர்பார்த்ததுதான். அதை முறியடிக்கிறதுக்கான எல்லா சக்தியும் இந்திய ராணுவத்துக்கிட்ட இருக்கு.
பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய இந்த அத்துமீறல் எதிர்பார்த்த ஒன்றுதான் தெரிவிக்கிறீங்க. இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு மதன்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G square Aranya record breaking success of phase one sold out, அதுவும் வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase two is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from eight hundred to three thousand eight hundred square feet. Price on request only. To know more details, call eight nine three nine nine eight nine three nine three.